ஒசூர் அருகே ஆர்டிஓ சோதனை சாவடியில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனை. கணக்கில் வராத 2,25,950 ரூபாய் ரொக்கம் சிக்கியது. பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலை ஒசூர் நோக்கி வரக்கூடிய தமிழக நுழைவான ஜிஜிவாடியில் வட்டார போக்குவரத்து சோதனை சாவடி செயல்பட்டு வருகிறது. இந்த சோதனை சாவடியில் இரவு மற்றும் பகல் நேரங்களில் தமிழகத்திற்கு வரக்கூடிய கனரக வாகனங்களுக்கு அனுமதி கடிதம் வழங்கிட லஞ்சம் வாங்கப்படுவதாக வந்த புகார்களின் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி வடிவேல் தலைமையிலான 6 பேர் கொண்ட குழுவினர் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் கணக்கில் வராத 2,25,950 ரூபாய் கட்டுக்கட்டான பணத்தை பறிமுதல் செய்தனர். சோதனை சாவடி சமையலறை மற்றும் பிரிண்டர் பகுதியில் ரொக்க பணத்தை மறைத்து வைத்திருந்ததால் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Garuda Voice.